அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறாங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கும்பம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே நம்மளுடைய கும்பம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் வந்து 11வது ராசியாக வருவீங்க. மேலும் சிற ராசிகளை ஒரு ராசி கும்பம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. நீங்கள் உங்களுடைய ராசிநாதன் வந்து சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. மேலும் இப்போ இந்த ஏப்ரல் மாதம் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் பகவான் வந்து உங்களுடைய ஜென்மத்திலே அமர்ந்திருக்காருங்க. இப்போ நீங்கள் வந்து ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. ஆனாலும் எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமோ அல்லது வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பண விஷயத்துலையும் மேலும் உங்களுடைய ஹெல்த்லையும் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அதே இடத்துல சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூன்று கோள்களுமே அமர்ந்துகிட்டு இருக்காங்க. சூரியன் மற்றும் சுக்கிரனுக்கு இந்த இடம் வந்து ரொம்பவே செட் ஆகக்கூடிய ஒரு இடம் தாங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் மேலும் வந்து அவங்களுக்கு ஆயிட்டு இருக்கக்கூடிய மெடிசன் எக்ஸ்பென்ஸ் வந்து கட்டுக்குள்ளே வருவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களின் தந்தைக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதாவது வந்து இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஜுவல்ஸை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்வதோ அல்லது வந்து இப்போ நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸோ செய்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா இந்த தொழில்களில் வந்து நல்ல லாபம் கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி பெண்மணிகளுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் தற்சமயம் வந்து ராகு உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் பண விஷயத்தில் வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ, இப்போது உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அவங்களுக்கு ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கேட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுப்பதற்கு முன்னாடி 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா வந்து பண உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி கனிந்து வரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து அடுத்து உங்களுடைய பிரச்சனையில் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டு தலையிடாதீங்க. அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்கள் சைடு திரும்புவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இதற்கு இன்னொரு காரணமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயில் மற்றும் கடன் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காமல் இருக்கீங்களோ, அதே சமயம் மற்றவங்களுடைய பர்சனல் விஷயங்களை இன்வால்வ் ஆகாமல் இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்து இருந்திருப்பீங்க. அதாவது உங்களுடைய சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது வந்து இப்போது நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை விவாகரத்து வேணும் அப்படின்ட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் பிரியாமல் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் மற்றும் இப்போ சொத்து சம்பந்தமான பிரச்சனை விஷயமா நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமாக வந்து உங்களுடைய பங்கு உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கும்ப ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் வந்து செவ்வாய் நம்மளுடைய சனீஸ்வரர் கூட கலவையாக சேர்ந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் கூட ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கோவத்தை கட்டுப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் மற்றவங்களுக்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நல்ல விஷயங்கள் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மறுபுறம் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து உங்களுடைய மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சுய தொழிலில் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போது இந்த ஏப்ரல் மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுடைய சுய தொழில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக லாபகரமாக நடைபெறுவதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் திருமண தடையினால் அவதிக்குள்ளே இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதும் வந்து நிச்சயம் நண்பர்களே. அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மூத்த சகோதர சகோதரிகள் சாந்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் எதனா ஒரு சில பர்சனல் விஷயங்களால் மனசங்கடங்களால் நீங்கள் பேசிக்காமல் இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ வந்து நீங்களும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் ஒருத்தரோடு ஒருத்தர் வந்து நல்லபடியாக பேசிக்கொள்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாணவர்களுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் மறந்து போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லி காலையில் தூங்கி கண்ணை மூடிட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து உங்களுடைய மனசில் எவ்வளோ வாட்டி உச்சரிக்கிறீங்களோ அவ்வளோ வாட்டி வந்து உச்சரிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனத்தில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸை ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி நெஞ்சங்களே, thank you.